ஞாயிற்றுக்கிழமை போன மாசம் பதினொன்னாம் தேதி என்ன காரணம்னே சொல்லாம எங்களை கூட்டிட்டு போய் சித்திரவதை பண்ணிருக்கிறாங்க. இங்க இருந்து நேரா புளியாண்டப்பட்டில இருந்து நேரா பெங்களூர் கூட்டிட்டு போய் எங்களை பைப்ல அடிச்சிருக்கிறாங்க. இந்த கையை இப்படி புடிச்சுன்னு பின்னாடி பேக் சைடு ஒரு பத்து பஞ்சு அடி அடிச்சிருப்பாங்க. காலு விரிச்சு அடிச்சிருக்கிறாங்க. எங்க வீட்டுக்காரர் அப்படியே வாயில துணி கட்டி அடிச்சிருக்கிறாங்க. ஒரு அம்மாவுக்கு இரும்பு ராட்ல மிளகுத்தூள் தடவி அப்படியே அடிச்சிருக்கிறாங்க. பயங்கரமான கொடுமைப்படுத்திருக்கிறாங்க. கொடுமை படுத்ததும் இல்லாம எங்களை பாலியல் புல்துணவு பண்ணிருக்கிறாங்க. பயங்கரமா என்னை கற்பழிச்சிருக்கிறாங்க. இந்த சீல் எல்லாம் உருவி என்னை சித்திரவதை செஞ்சு என்னை ரொம்ப அடி ரொம்ப அடிமையான இது சித்திரவதை பண்ணிருக்கிறாங்க. என்ன என்ன காரணத்தோட பண்றாங்கன்னு என்னத்த கூட்டிட்டு போனாங்கன்னு கூட ஒரு வார்த்தை எங்க கிட்ட சொல்லாம கூட்டிட்டு போயிட்டாங்க. நாலு கிலோ நகை வாங்கி கொடு, நாலு கிலோ நகை வாங்கி கொடுனா அப்ப நாங்க குறவராக பிறந்தது ஒரு தப்பா? அதே அவங்க அக்கா தங்கச்சிங்களா இந்த அக்கா இந்த மாதிரி எங்களை கருப்பழிச்சுன்னுப்பாங்களா? அவங்க அக்கா தங்கச்சிங்களா நினைச்சிருந்தா இந்த மாதிரி கருப்பழிச்சுன்னுப்பாங்களா? நாலு கிலோ நகை வாங்கி கொடு, நாலு கிலோ எங்க தான் நாங்க போய் வாங்கி கொடுப்போம்? பத்து பத்து வருஷம் விவசாயம் செஞ்சா கூட ஒரு ஒரு பவுன் தங்கம் வாங்க முடியறது இல்ல எங்களால. நாங்க எப்படி போய் நாலு கிலோ நகை வாங்கி கொடுப்போம்? எந்த காரணத்தால நாலு கிலோ நகை வாங்கி கொடு கொடுக்க முடியும்? சும்மாவே ஐயப்பா வாடா விசாரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டின்னு போறது சும்மா சும்மா பொய் கேஸ் போட்டு வச்சிருக்கிறாங்க. என்ன காரணத்தால் பொய் கேஸ் போட்டு வச்சிருப்பாங்க? எங்க வீட்டுக்கார மேல தவறே செய்யாதனாலும் எங்க மேல பொய் கேஸ் போடுறாங்க, செய்யறாங்க. சும்மாவே புடிச்சுன்னு போனாங்க. அது என்ன காரணம்னே சொல்லாத புடிச்சுன்னு போன காரணம் என்ன? அது என்ன காரணத்துக்காக எங்களை புடிச்சிட்டு போயிருப்பாங்க, எங்களை சித்திரவதை செஞ்சுருப்பாங்க, பாலியல் புல்தவம் பண்ணு. அதே அவங்க அக்கா தங்கச்சிங்களா இருந்தா அந்த இடத்துல அது மாதிரி பண்ணிப்பாங்களா அவங்க? அதே அவங்க அக்கா தங்கச்சிங்களா இருந்தா அந்த மாதிரி பண்ணிப்பாங்களா அந்த போலீஸ்காரங்க? என்ன ஏதுன்னே கேட்காம புடிச்சுன்னு போய் எங்களை சித்திரவதை பண்ணி எங்களை அடிச்சு, எங்க அத்தையை அடிச்சு, என்ன அடிச்சு, என் பையனை என் கண்ணு முன்னாடி மிரட்டுறாங்க, திட்டுறாங்க. டே குறை தேவடியா பையா, ஏன்டா இப்படி பண்ற செய்யற அழுறான் என் பையன். என் பையன் வந்து என் கண்ணு முன்னாடி திட்டுறாங்க. குறை தேவடியா பையன் அழாதரா, வாய் மூடி நிறான்னு சொல்லி திட்டுறாங்க. அந்த சின்ன பையன் ஏழு வயசு பையன் என்ன தவறு செஞ்சிருப்பான்னு புடிச்சுன்னு போயிருப்பீங்க நீங்க. என்ன காரணத்தால அந்த பையனை புடிச்சுன்னு போயிருப்பீங்க? ஸ்கூல் போறான் சார், எங்க பையன் கால் உடஞ்சு நிக்குது அப்படின்னு சொல்லி எங்க அத்தை கால்ல விழுந்து அழுறாங்க, கதறாங்க. குறை தேவடியில வந்து ஏறின்னு சொல்லி புடிச்சுன்னு போறாங்களே, என்ன உரிமையில புடிச்சுன்னு போயிட்டுப்பாங்க குறை தேவடியில ஏறின்ட்டு? அப்ப குறவராங்க நாங்க பிறந்தது ஒரு தவறா?